ஹாய் வணக்கம் எஸ்கே ஃபேமிலிஸ். இன்றைக்கி வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் வறுவல் பார்க்க போகிறோம். பச்சை கத்திரிக்காய், அதை எப்படி செய்யணும் பார்க்கலாம் வாங்க. முதல்ல எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டிருக்கிறேன். அடுத்து கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சோம்பு சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூனு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப பொடிசாகவும் இல்லாமல் மீடியமான சைஸில். அதிலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம், நீல வாக்கில் கட் பண்ணி. கத்திரிக்காய் இந்த கத்திரிக்காய் தான் சேர்க்க போகிறேன். நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன் பச்சை கத்திரிக்காய். எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நீங்களும் செஞ்சு பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கிறேன், தூளுப்பு. உப்பு போட்டோம்னா கொஞ்சம் நல்லா வேகும், சீக்கிரம் வதங்கிடும் காய். அதுக்காக தான் உப்பு சேர்த்துறது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி நல்லா வெந்துருச்சு, வதங்கிடுச்சு. ரொம்பலாம் வதக்க வேணாம், லைட்டாக வதங்கினா போதும். இப்போ நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்துட்டு ஆல்ரெடி கழுவியாச்சு. கழுவி அதுக்கப்புறமா கத்திரிக்காய் நறுக்கி தண்ணியில் போட்டிருக்கேன். ஏன்னா கருப்பாயிடும்ல கத்திரிக்காய் தண்ணியில் போடலன்னா. அதனால கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கத்திரிக்காய் தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கத்திரிக்காயும் சேர்த்தாச்சு. அதையெல்லாம் ஒன்றோட ஒன்றா சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கத்திரிக்காய் வேக ரொம்ப நேரமாக அதுக்கப்புறம் அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். அஞ்சுலேருந்து எட்டுங்கிறது வந்துட்டு அதிகபட்ச டைம் தான். இப்போ இதை வந்துட்டு வேகிறதுக்கு நல்லா தட்டை போட்டு மூடிக்கலாம். தட்டு போட்டு மூடிச்சோம்னா நல்லா வெந்துடும் சீக்கிரம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. அதில் வந்து இப்போ நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா லைட்டாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா கத்திரிக்காய் வதக்கும் போது சால்ட் சேர்க்குறேன். அந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் தான் அரை டீஸ்பூன் சால்ட் சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்துருக்கிறேன். அப்புறம் ஜீரக பொடி கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். இறக்கி இறக்கிறதுக்கு முன்னாடி ஜீரக பொடி லைட்டாக சேர்த்து கிண்டி விட்டு இறக்கணும்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துருக்கேன் இதில். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு அந்த அடுப்பில் வந்துட்டு நம்ம வந்துட்டு மாற்றியாச்சு அடுத்த அடுப்புக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு அடுப்பு பற்ற வச்சு குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. நான் வந்துட்டு நெய் சேர்க்க மாட்டேன், நெய் எனக்கு பிடிக்காது, நெய் வெண்ணெய்லாம். அதனால் வந்துட்டு வெறும் எண்ணெய் மட்டும் தான் ஊற்றிருக்கேன், கோல்டு வின்னர். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்துட்டு நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னாக்கா ஏலக்காய், கல்பாசி, அன்னாசிப்பூ, கிராம்பு, பட்டை, லவங்கம், இதெல்லாம் தான் சேர்க்க போகிறோம். இந்த ஃப்ளேவர் வந்துட்டு அப்படியே எண்ணெயில் வந்துட்டு நல்லா இறங்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம், ரெண்டு வெங்காயம் எடுத்து பெரியவங்க நீல வாக்கில் வெட்டியிருக்கேன். இதையும் அதில் சேர்த்துக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு ரொம்பலாம் வதங்க வேணாம், சும்மா லைட்டாக வெந்தால் போதும். அது தக்காளி சேர்த்தியாச்சு. தக்காளி லைட்டாக வதக்கினா போதும், ரொம்பலாம் வந்துட்டு வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இதில் அதையும் நல்லா அதோட சேர்த்து வதக்கிக்கலாம். கேரட் பீன்ஸ்லாம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்காம லைட்டாக சேர்த்தா போதும், வாசனைக்காக தான். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி சேர்த்துருக்கு சேர்த்துருக்கேன். ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. தண்ணி இல்லைன்னா தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அரிசி சேர்த்துருக்குறேன் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசி. இதுக்கு வந்துட்டு நான் தேங்காய் பால் சேர்க்குறேன், நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து நான் வந்துட்டு ஒன்றரை டம்ளர் தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நுர வந்துருச்சு, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம மூடியை போட்டு விசிலை போட்டுடலாம். ஒரு விசில் அடித்தா போதும், ரொம்ப வேணாம், ஏன்னா குழஞ்சிரும். ஒரு விசிலுக்கு நல்லாயிருக்கும் சாப்பாடு, உதிரி உதிரியாக நல்லா வரும். வாங்க மூடி போட்டு விசில் போடலாம். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். போட்டு வெஜ் புலாவ் செஞ்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் ஃப்ரை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தயிர் பச்சடி. கேரட்லாம் போட்டு செய்கிறதுன்ட்டு எனக்கு பிடிக்கும், ஏன்னா கேரட் போட்டு செஞ்சுருக்கேன். தயிரே மெயினாக எனக்கு பிடிக்காது, தயிர் நெய் வெண்ணெய்லாம் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுவோம், கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். இதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சண்டே ஸ்பெஷல். நான்வெஜ் எதுவும் செய்யலை, ஒன்லி வெஜ்ஜு தான். உங்கள் வீட்டில் என்னென்ன செஞ்சீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீட்டில் பார்க்கலாம். Okay, bye.